எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து தையல் மிஷின்லயே கொக்கி எப்படி தைக்கலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு வந்து நீங்க எப்பவும் போல கொக்கி பட்டி ஒரு 1.5 இன்ச்சு கட் பண்ணி படிமான் தையல் போட்டுக்கோங்க, ஜாயின் பண்ணிட்டு. அதுக்கப்புறமா ஒரு 2 இன்ச்சுக்கு துணி எடுத்து நீங்க எந்த அகலம் வைக்க போறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க முதல்ல துணியை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு 5 கொக்கியோ 6 கொக்கியோ நீங்க முதல்ல மார்க் போட்டுக்கோங்க. மார்க் போட்டுட்டு நம்ம தச்சோம் ஏற்கனவே தச்சதுக்கு பக்கத்துல ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி நீங்க இந்த பக்கம் ஒரு ஸ்டிச்சிங் அந்த பக்கம் ஒரு ஸ்டிச்சிங் நான் வீடியோல காட்டுறேன் இல்லையா, அது மாதிரி தைச்சுக்கோங்க. லாக் போட்டு தைங்க. லாக் போடலைன்னா உங்களுக்கு வந்து கரெக்டா வராது, சரிங்களா? அதனால வந்து ரெண்டு பக்கமும் நல்லா லாக் போடுங்க. ரொம்ப நெருக்கமா தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கொக்கி வந்து கையிலாம இருக்கும், சரியா? அதனால வந்து நீங்க அதுக்கப்புறமா நீங்க வந்து ரெண்டா திருப்புனீங்க வச்சுக்கலாம். இது தச்சிட்டு திருப்புனீங்கன்னா நம்ம தச்சிருக்கோம் இல்லையா, ரெண்டு பக்கம் தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அதுல வந்து நீங்க கொக்கியை மாட்டினீங்கன்னா இது மாதிரி வந்துடும் நம்மளுக்கு. உள்ள தச்சு திருப்பும் போது இப்படி வந்து எப்படி வந்துடும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா நம்ம எப்பவுமே மடிச்சுப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்க வந்து மடிச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நெருக்கத்துல தைங்க, அப்பதான் வந்து கரெக்டா வரும், சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க இது மாதிரிலாம் கொக்கி போட்டு தச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி தைலம் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த கொக்கிப்படி நீங்க தச்சிருந்தீங்கன்னா பிரியுமா பிரியாதான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.